இன்னைக்கு நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நரமுடி பிரச்சனை. முடி வெள்ளையா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. இதே மாதிரி சங்க காலத்திலையும் வருத்தப்பட்டிருப்பாங்க போல. ஏன்னா சங்க இலக்கியத்துல புறநானூற்றுடைய 191வது பாடல்ல பிசுராந்தையார்னு சொல்லக்கூடிய புலவர் நரமுடி சம்பந்தமா ஒரு பாட்டு ஏற்றிருக்காரு. என்னன்னா அந்த பாடல்ல அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்னை கேட்பீங்க, இத்தனை வயசாகியும் என்னுடைய முடி நரைமுடி ஆகாம இருக்குதே ஏன் அப்படின்னு நீங்க எல்லாம் கேட்பீங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய மனைவி நல்ல குணமான மனைவியா இருக்காங்க, என்னுடைய பிள்ளைங்க என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்காங்க, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் எல்லா மக்களும் மகிழ்ச்சியோட இருக்கணும்னு ஆளக்கூடிய மன்னனா இருக்காரு. அது மட்டும் இல்ல, என்கிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க நான் சொல்றதை கேட்டு சரியா பணி செய்யக்கூடிய வேலையாட்களா இருக்காங்க. இந்த ஊர்ல வாழக்கூடிய மக்களும் நல்ல அறிவு படைத்த சான்றோர்களா இருக்காங்க. இவங்க எல்லாம் என்னை சுத்தி இருக்கிறதுனாலையும் என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் நல்லவங்களாகவும் என் மனசுக்கு பிடித்தவர்களாகவும் இருக்கிறதுனாலையும் எனக்கு நரமுடியே வரல, முடி கருப்பா இருக்குன்னு சொல்றாரு. இப்போ அறிவியல் பூர்வமா இதை ஒப்பிட்டு பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய நரைமுடி பிரச்சனை பெரும்பாலும் ஏன் வருதுன்னா மன அழுத்தத்தினாலையும் மன வருத்தத்தினாலையும் தான் வருது. நிறைய மன அழுத்தம் இருந்தா, சரியான தூக்கம் இல்லாம இருந்தா நரமுடி இளமையிலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த பாடலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லவங்களா இருந்தா, நல்ல மகிழ்ச்சியான சூழலா இருந்தா நமக்கு மன வருத்தமோ மன அழுத்தமோ வராது, நரமுடியும் வராது. உண்மைதான், நம்முடைய புலவர்கள் போற போக்குல சொல்றது கூட அறிவியலோடையும் அறிவுபூர்வமாகவும் ஒத்து போகக்கூடியதா இருக்குன்றதுக்கு இந்த சங்க இலக்கிய பாடல் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்குது.